சமரசம் இன்றி பணியாற்ற வேண்டும். பருவமழை முன்னேற்பாடு பணிகளில் தொய்வு ஏற்படுத்தக்கூடாது. அதிகாரிகளுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுரை. அற்புதமான விஷயம். ஒரு குரம்பு, இது ஒரு பெரம்பு எடுத்து, பெரம்பு இல்லை, அந்த பெரம்பு எடுத்தால் பேய் ஆடும். ஆமாம், கொம்பு எடுத்தால் குரங்கு ஆடுவானுங்க, ஆடு சொல்லுவாங்கப்பா. அந்த மாதிரி பெரம்பு எடுத்து பின்னு பின்னு பின்னுங்க. ஏன்னா அவங்க ஜாதி மதம் அதெல்லாம் எல்லாம் பேசுவான், எல்லாம் பேசுவான். அதிமுக வந்து ஓடியாந்தவனுங்க எல்லாரும், இப்போ உங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் புரியுதுங்களா? கட்சி விட்டு கட்சி மாற குரங்கு ஈனம். அதனால பரம்பு தான் இவங்களுக்கு சரி. ஒழுங்காக சொல்லுங்கள். அதுவும் அந்த பக்கம் வேளச்சேரி, பள்ளிக்கரணை, கோவிலாம்பாக்கம், அந்த கோவளம் என்பதே ஒரு நீர்பிடிப்பு ஏரியா. 400 மைல் தொலைவு கொண்ட, சாரி 400 இல்லை, 40 மைல் தொலைவு கொண்ட அப்பேற்பட்ட ஒரு இடம் இப்பொழுது 400 ஏக்கராக மாறி போச்சு. சதுப்பு நிலம் கடலுக்குள்ளே போகுது, நீருக்குள்ளே போக போகுது, தண்ணிக்குள்ளே போக போகுது. அங்கே அனுப்பி வைங்க இவங்களை.